பார்க்காமலான்னு சொன்ன பொழுது, எவ்வளவு திரைப்படங்களை அழகழகா ஒப்பிட்டது. அதுதான் அப்டேஷன் வந்து நிறைய தரவுகள், நிறைய கருத்து. அதே மாதிரி கடைசியா சொன்னது உள்ளத்தை சுட்டது, மற்றதெல்லாம் தொட்டது. எனக்கு இதுவரை இன்னும் சாப்பாடு கொடுக்கல. ஆனாலும் முழு சாப்பாடு உங்களுக்கு உண்டுங்கம்மா. ஏன்னா முழுசா பாடுன்னு பாடியிருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னொன்று, இவங்க சொன்னதுல வந்து எவ்வளவு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் புயல் இருந்திருக்கு. ஆனா அந்த புயலை எல்லாம் தாமதமான புயல்னு சொல்லி நகைச்சுவையாகவும், அதே நேரத்துல ஒவ்வொருவருடைய பின்புல வாழ்க்கையும் சொல்லும் பொழுது எவ்வளவு வரலாறுகளை கொண்டு வந்தாங்க. தீக்கதிர் அந்த தொகுப்பை வர சுட்டி காட்டினாங்க. ஆக படித்த நூல்கள், படித்த பயணம், அதை இவங்க சொல்லும் பொழுது ஏக்கமா சொல்றாங்க, இத்தனை நாளா விட்டுட்டோமே. அதுதான் இந்த மாதிரி முத்து எல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுனால தான் இவர் முத்துவேலு ஃப்ரெண்ட்ஸு. நான் தஞ்சை அப்பா கிட்ட அடிக்கடி சொல்லுவேன். இப்ப கூட திருக்குறள் களஞ்சியம் வெளியிட்ட பொழுது வந்திருந்தாங்க. தஞ்சை அப்பா வந்து அங்க வந்திருந்தாங்க. அந்த மதிய நேரத்துல இவ்வளவு வயதானவர் பாருங்க, 2:15 மணிக்கு வராருங்க அந்த மன்றத்து உள்ளார. பாரதி சுகுமாரன் அசந்துட்டார். பாருங்க இவ்வளவு வயசுலயும் இளைஞரா வந்துகிட்டு இருக்காருன்னு. அந்த சந்தோஷம் இருக்கார்ல, விஜிபி சந்தோஷம், அவர்கிட்ட தெரிவிக்கிறார். அந்த அளவுக்கு அப்பா வந்து இந்த திருக்குறள் களஞ்சியம் வெளியிட்டும் பொழுது வந்தாங்க. அது நான் வெங்கடேசன் ஐயாவுக்கு விரும்பி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அந்த தொகுப்பை. என்னங்க எதுக்குங்க இவ்வளவு அப்படின்னாரு. நான் சொன்னேன், புத்தகம் என்பது கொண்டாடும் இடத்துல இருக்கணும். ஏன்னா ஒரு பெரிய நூலகமே வச்சிருக்காருங்க ஐயா முத்துவேல் ஐயா. ஒரு தகவலுக்காக சொல்றேன், வெங்கடேசன் வந்து எழில்மாயோன் ஒரு நூலகமே வச்சிருக்காரு. அந்த மாதிரி இந்த நடமாடும் நூலகம், இந்த பெட்டகம், இந்த பேழை அறிவினால் ஏழை இல்லை, பெரிய கோடீஸ்வரி. அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, மதுரை தமிழை குழைச்சு குழைச்சு தரும் பொழுது ரொம்ப சிரிப்பாகவும் இருந்தது, அதே நேரத்தில் சிலிர்ப்பாகவும் இருந்தது. எப்பயுமே மதுரை பெண்மணிகள் வந்து என்றைக்கும் பின்வாங்குவதில்லை. அதே மாதிரி பழைய வரலாறுகள்ல பார்க்கப்படாத பக்கங்களை தொட்டு காட்டியது சிறப்பான தகவல் தொகுப்பு. உண்மையிலேயே முத்துவேல் ஐயா இடம் பார்த்து ஒன்றை கொடுக்குறாங்க. சக்கரை நோயாளிகிட்ட போய் அல்வா கொடுத்து என்ன பண்ண போறோம்? ஆனால் முத்துவேல் ஐயா பரிமாறிய இடம், பரிமாறிய வரிசை, பரிமாறிய தருணம், பரிமாறிய நபர், ரொம்ப அருமை. நேர்த்தி நேர்த்தி உரை சகோதரியே, கீர்த்தி உரை, சீர்த்தி உரை வாழ்த்தி என் செவிகளில் சேர்த்தீர்களே. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி ஐயா. உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட தமிழுக்காக நீங்கள் தரணியில் எங்களுக்காக வருவது எங்களுக்கெல்லாம் சிறப்பு, மகிழ்ச்சி, நன்றிகள். ஐயாவுடைய ஏழ்மான ஐயாவுடைய உரைக்கு முன்பாக சுபாகரன் ஐயா அம்மா இருக்காங்க. ராஜா சுபாகரன், சங்கீத சரளுடைய நிறுவனர், அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா.
வந்துட்டோம் வந்துட்டோங்க ஐயா, வந்துட்டோம் வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க. காலையிலேயே நான் வந்து பார்த்தேன், என்ன அந்த வந்தனா சிவா அம்மாவையும் குக்கர் வேற சவுண்ட் போடுதுங்க, நம்மளையும் அடக்க முடியல, அதுவும் ப்ரெஷர்ல தான் இருக்குது.
வந்தனா சிவா அம்மாவையும் சாவித்திரிபாய் பூலே மட்டும்தான் நான் கேட்காம விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா என்னன்னா, சமீபத்துலதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் நம்ம இந்த வானிலை மைய தலைவர் வந்து பாலச்சந்திரன் ஓய்வு பெற்றாருன்னு சொன்னாங்க. அப்ப கூட ஒரு காமெடியா போட்டாங்க, இவர் மிதமான மழை பெய்யுமா லேசான மழை பெய்யுமான்னு கடைசி வரைக்கும் சொல்லாமலே போயிட்டாருன்னு. எனக்கு இன்னைக்கும் அதுக்கு விடை தெரியல. ஏன்னா இன்னைக்கு காலையில பெய்தது புயல் மழை தானே. அப்ப அவர் சொன்னது உண்மையா பொய்யா ஒண்ணுமே தெரியலங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. எப்பவுமே நித்யாதேவி சகோதரியோட பேச்சு வந்து கருத்துக்கள் எல்லாமே வரும். ஆனா என்னன்னா அவங்க அவங்களுக்குரிய பாணியில கொண்டு வரும்போதுதான் அது தொய்வில்லாம இருக்கும். ஒரு 5 நிமிஷம் விஷயமா இருந்தா கூட 50 மணிக்கு அவங்க மட்டுமே வச்சு நம்ம சாதனை பண்ணிடலாம். அந்த மதுரை தமிழ் அப்படின்னு நான் வந்து நாகர்கோவில் தமிழ் அதை தாண்டி எனக்கு வராது ரொம்ப, எங்கேயாவது அது வரும். அதே மாதிரிதான் அவங்க கோவை சரளாவும் இங்க நம்ம வந்து இப்படித்தாங்க இருப்போம். எந்த சரளாவா இருந்தாலும் சரி, நம்ம சரளமா பேசிக்கிட்டே போகும்போது 10:30 மணி 10:30 மணி 10:30 மணின்னு அந்த 7:30 to 10:30 ராகுகால நேரங்க. அதனால வேற யாரையும் உள்ள விடாத, நம்மளே பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு யமகண்டம் இழுக்காம நீங்க பண்ணிருக்கீங்க பாருங்க. உண்மையிலேயே அது வந்து சிறப்பாக இருந்தது. ரெண்டாவது, யாரெல்லாம் விட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரம், இல்லம்மா இருந்துக்கோ நீ, இன்னைக்கு மெனு வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவ முதல்ல இருந்தே நீங்க கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா, அது சிறப்பாக இருந்தது. ஆனா எல்லா கருத்துக்களையும் நான் வந்து கேட்டது, இன்னைக்கு வந்து பெண் சுதந்திரம் நம்ம பேசுறோம். ஆனா அந்த காலகட்டத்துல வந்து அப்படிப்பட்ட ஒரு 5 வயசுலயே கல்யாணம் ஆயிட்டு கோதை நாயகி அம்மாக்கு, அவருடைய கணவருக்கும் 10 வயசா. அப்ப இந்த 2 சின்ன பிள்ளைகளும் மண்ணும் சிரட்டையும் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடியது ரெண்டும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, உண்மையில நல்ல விஷயம்னு வேற எதையா நினைச்சிடாதீங்க. நல்ல விஷயம்னா அந்த அம்மாவை வந்து படிக்க வச்சு ஒரு புதின எழுத்தாளராக மாற்றி இருக்கிறாங்க நம்ம பார்த்தசாரதி ஐயா. இத மாதிரி இவங்க இங்க பேசக்கூடிய அத்தனை ஆளுமைகளும் அவ்வளோ ஒரு பெரிய ஆளாக மாறினதுக்கு காரணம் அந்த ஆனந்தி. யமுனாங்கிற பேரு கூட வேண்டாம், யமுனா எல்லாம் வந்து நதிக்கரை நாசாக்கிற கூடாது, ஆனந்தி அப்படி தீயாவே இருன்னு சொல்லிட்டு ஆனந்தி ஜோதியாட்டு ஒரு மருத்துவராக மாத்திருக்காங்க அப்படின்னா அவர் பக்குவப்பட்டு செய்திருக்கிறாரு கணவர். எவ்வளவு சாதனைகள் பண்ணிருக்க இந்த பெண்மணிக்கு உள்ள பின்புலத்துல இருக்கக்கூடிய இந்த ஆண் மக்களை தான் நான் வந்து வியந்து பார்க்கிறேன். இன்னைக்கு பெண்ணியம் பேசுறோம், ஆனா அன்னைக்கு வந்து காந்திஜி வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது போராட்டத்துக்கு போறேன்னு வந்து இவங்க சொல்றாங்கல்ல. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து பார்த்து அதாவது வெளிப்படையா சொல்றாங்க, நான் உங்களுடைய தீவிர ரசிகைன்னு. இன்னைக்கு வந்து ஒரு பெண் நம்ம வந்து தஞ்சை அப்பாவை பார்த்து சொல்ல முடியுதா மனசுக்குள்ள, அப்பா உங்களுடைய தீவிர ரசிகைன்னு? வீட்டுக்காரர் ஒரு நேரம் நல்லாதான் கேட்பாரு, இன்னொரு நேரம் ஏன் இணையத்துல உட்காந்துட்டு விடிய விடிய இப்படி வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அப்படி இல்ல. அம்புஜத்தம்மாள் வந்து 3 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்களா காந்தியடிகள் போராட்டத்துக்கு. இன்னைக்கு ஒரு விழாக்கு நான் சென்னையில இருக்கு போயிட்டு வரேங்க அப்படின்னு சொன்னா அது என்ன ரொம்ப முக்கியமா? இதனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? அப்போ இந்த ஒரு பரந்த மனப்பான்மை இன்றைக்குள்ள ஆண்களுக்கு இருக்காங்கிறதுல எனக்கு ஒரு கேள்விக்குறி. பெண்கள் இன்னைக்கு சுதந்திரமா இருக்காங்கன்னா ஒரு கேள்விக்குறி. அன்றைய காலகட்டத்துல அவ்வளவு அடக்குமுறையிலையும் எனக்கு இந்த நபரை பிடித்திருக்கிறது, இவர்களுடைய கொள்கையை நான் பின்பற்றுகிறேன் சொல்லும் போது அந்த ஆண் மக்கள் அதை ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து அவங்கள வழி கொண்டு வந்து, இந்த அம்மா கதர் இயக்கத்துக்கு நீ போறியா, அந்த உப்பு காய்ச்சக்கூடிய போராட்டத்துக்கு போறியா, போயிட்டு வான்னு அவங்க அனுமதி கொடுக்குறாங்கல்ல. அந்த உறுதி வந்து இன்னைக்குள்ள பெண்களுக்கு இருக்கா இல்லையா? இன்றைய இந்த ஆண் மக்களுக்கு இந்த பரந்த மனப்பான்மை இருக்கா அப்படின்னா இருக்க முடியல. ஆனா கால சூழல் நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது, நம்ப முடியலையே அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. ஆனால் இந்த எல்லா கருத்துக்களிலும் நான் வந்து பார்க்கிறது வந்து அந்த ஆண் மக்களுடைய அவ்வளவு ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தில் இருந்தால் கூட அப்பேற்பட்ட ஆளுமைகளாக, அதுவும் இந்த ஒரு நொடி பொழுதுல வந்து சாதனைகள் எல்லாம் செய்யறதெல்லாம் விஷயம் இல்லைங்க. அவ்வளவு ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தையும் சுதந்திர போராட்டத்தையும் செய்ய வைத்த அந்த சாதனைக்கு காரணமாக அந்த மனிதர்கள், அந்த ஆண் மக்கள் அவங்க வந்து இருந்தாங்க. இதுலயே பாருங்க, அப்பாலாம் வந்து படிக்க வைக்காம இருந்தா கூட கணவர் படிக்க வச்சிருக்காரு. இப்படி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். அதுல அவங்க எவ்வளவோ சிக்கல்கள் கொடூரங்கள்லாம் அனுபவித்திருந்தால் கூட இருந்திருக்குமா இருக்கு. ஒரு 4 நேரம் சொல்லியிருக்கலாம், ஏமா சும்மா கிட, நீ என்ன அங்க போயிட்டு இருக்க, அவர் பின்னாடியே போகணும்னு உனக்கு என்ன அவசியம் வந்தது அப்படின்னு கேட்டிருக்கலாம். இருந்தாலும் அதையும் தாண்டி எங்கோ ஒரு புரிதலை ஏற்படுத்தி அவங்க இவ்வளவு சிறக்க வைத்தார்கள் என்றால் இந்த மனிதருள் மாணிக்கங்களான பெண்மையும் நான் பாராட்டுகிறேன். பெண்மையை ஊக்குவித்து, அதாவது தீப்பெட்டி தீக்குச்சி தாங்க, எந்த இடத்துல உரசினாலும் அது தீ எரியதான் செய்யும். ஆனால் அதை பக்கத்து வைக்க அந்த தீப்பெட்டி ஒரு பெட்டி பாதுகாப்பாக இருந்து அங்க பற்ற வைத்தால் இந்த நெருப்பானது எல்லா வீடுகளிலுக்கும் ஒரு ஒளியை கொடுக்கும் அப்படிங்கறதான் அந்த கால பெண்மணிகளும் அன்றைய ஆண் மக்களும் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம வந்து எந்த பக்கத்துல தீப்பிடிக்குன்னே தெரியாத மாதிரி இருக்கிறோம். ஆனாலும் கவனமாக இருப்போம் என்று நல்ல ஒரு கருத்து உங்களுடைய பேச்சுல எனக்கு அதுதாங்க புரிஞ்சுது. சரி, நூடுல்ஸ் ஒரு பக்கம் வேகுது, மட்டன் ஒரு பக்கம் வேகுது, நம்மளும் வெந்த வேகல வேர்க்காடை தொடச்சிட்டு வீடியோக்குள்ள வர முடியாம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அதற்கு காரணமும் நம்மளுடைய சுதந்திரம். உண்மையிலேயே ரொம்ப அருமையான பேச்சு, அழகாக கொண்டு போன விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதுதான் Nithya தேவி அம்மாவுடைய சிறப்பம்சம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருமை அருமை அம்மா, அருமை அருமை சகோதரி, வாழ்த்துக்கள். உங்களை விரைவில் நான் சந்திக்கிறேன், அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும், ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி நன்றிங்கம்மா.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் ஐயா, ஒரு நிமிடம்.
லட்சுமி, சொல்லுங்கம்மா.
லக்ஷ்மி மேம், மறுபடியும் அந்த வீடியோ ஓபன் பண்றீங்களா?
மேம், லக்ஷ்மி மேம் இருக்கீங்களா? ஒரு நிமிஷம். தஞ்சை தாசன் அப்பா, ராஜி அம்மா, ராஜிமா, கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சின்னதா 1 மினிட்குள்ள ஒரு.